எல்லாம் நம்மளை பத்தி காப்பா. அதனாலதான் ஜெராக்ஸ் குரூப் நான் ஏன் தெரியுமா வச்சிருக்கேன்? அந்த ஜெராக்ஸ் குரூப்புகளுக்கு அதுக்கு தான் வச்சிருக்கேன். வெக்கம் மானம் சூடு சொன இல்ல. ஏய், அடுத்த சாதியோட பேர சமுதாயத்தோட பேரை திருடுறமே, நம்மள என்ன நினைப்பாங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம இத பண்றானுங்க. புரியுதுல? அதனால சொல்றேன், அவன்
சொல்கிற நபர்கள் தேவர்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குது அழகுமுத்துக்கோன. அந்த நபர்கிட்ட நான் கேட்குறேன், உங்களுடைய 3 தலைமுறையோட ரெக்கார்டு கொடுங்க. அது போக வனஜாமாவை சொந்தம் கொண்டாடுற நீங்கள், வனஜாமாவுடைய குடும்பத்தை நீங்கள் சொந்தம் கொண்டாடுற நீங்கள், அவங்க கோனார் என்று சொல்லும்போது நீங்கள் மட்டும் ஏன் தேவர்னு சொல்கிறீங்க? இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயத்திற்குள் இரு சமூகத்திற்குள் பிரச்சனைகளை தூண்டிவிட்டு ஆதாயம் தேடுகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அவர்கள் உழைக்க மாட்டார்கள். அவர்கள் அடுத்தவர்களுடைய உழைப்பை ஆட்டையை போடக்கூடியவர்கள், அடுத்தவருடைய சமுதாயத்துடைய வளர்ச்சியை ஆட்டையை போடக்கூடிய. இங்கே கேள்வி கேட்டால் வெட்டுவது, குத்துவது, கொலை செய்வது, ரவுடிசம், இதை தவிர அவர்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது. அன்பு என்றால் அன்பு, பாசம் என்றால் அவர்களுக்கு தெரியாது. இங்கே எல்லா சமூகத்தையும் மிரட்டியே வாழ்ந்து விட்டார்கள்.